ஸ்ரீ குருபியோ நமக. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சுந்தரகாண்டம் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். ஸ்ரீராமநவமியை முன்னிட்டு லங்காதேவியை ஜெயிச்சு இப்போ தேடுறதுக்கு போறார். தேடுறதுக்கு முன்னாடி யோசனை பண்றார், எப்படி நான் போகணும். இப்போ இந்த சந்திரோதயம் ஆரம்பிச்சுடுத்து, சந்திரன் வர ஆரம்பிச்சாச்சு, நைட்டு ஆரம்பிச்சாச்சு. அப்போ இந்த மாதிரி நான் சூக்ஷ்ம ரூபத்துல போனாதான் என்னை யாரும் பார்க்க முடியாது, ஆனா நான் பார்க்கறதும் எனக்கு நல்லா தெரியணும் அப்படின்னு இவர் டிசைட் பண்ணிட்டு ஒரு எனிமீஸோடைய வீட்டுக்கு போற போறச்சே சரியான வலது கால் எடுத்து வச்சுவான்னு சொல்வாளே, ஒரு மணப்பெண் வந்து கல்யாணம் ஆகி முதல் முதல்ல மாமியார் வீட்டுக்கு போகிற போச்சு வலது கால் எடுத்து வச்சுவாமான்னு சொல்லுவா. அப்போ அந்த வீடு வந்து சுபிக்ஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நாம் ஆனால் ஆஞ்சநேயர் வந்து எனிமியை அட்டாக் பண்றதுக்காக போறார், சீதாவை தேடிட்டு போறதுக்காக போறார். அப்போ இவனுக்கு இந்த ராட்சச குலத்துக்கு ஒரு கெடுதல் நேரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய இடது காலை தூக்கி வச்சு அவர் லங்கைக்குள்ள, அந்த லங்காதேவியை ஜெயிச்சிட்டதுக்கு அப்புறமா தானே அந்த கோட்டைக்குள்ள போக முடியும், இவர் போறார். உள்ள போனா அந்த புஷ்பக விமானம், ராவணனுடைய பேலஸ், இதெல்லாத்தினுடைய வர்ணனைகளையும் பார்த்தேன்னா வால்மீகி அப்படியே பிக்சரஸ்கியூ டிஸ்கிரிப்ஷன்னு சொல்லுவா. அவர் வர்ணனை பண்றதை பார்த்தேன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த சீனரி வந்து தெரியறது. அந்த அளவுக்கு அழகா டிஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கார். மாட மாளிகைகள் என்ன, ராட்சச சைன்யங்கள் என்ன, அங்கங்க தபஸ்விகள் தெரிஞ்சுட்டு இருக்கா, திகம்பர சாமியார்கள், திகம்பர சன்னியாசிகள்லாம் நிறைய பேர் இருக்கா, அனிமல்ஸ் எல்லாம் பயமில்லாம உலாவின் இருக்கு, அங்கங்க பலவிதமான பட்சிகளுடைய ஒரு ரம்யமான துவனிகள்லாம் கேட்கறது. அப்புறமா இந்த ராட்சசிகள் எல்லாம் பார்த்தேன்னா ஒருத்தர் வந்து வீணை வாசிக்கிறது என்ன, ஒருத்தர் வந்து அந்த தாள வாத்தியங்கள்லாம் பண்றது என்ன, வேத கோஷங்கள்லாம் கேட்கறதாம். நீங்க ராவணனை பார்த்தேன்னா ராவணனை மாதிரி ஒரு சிவபக்தன் இந்த லோகத்துல பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிவபக்தன். அதுவும் இல்லாம வீணை வாசிக்கிறதுல ராவணனுக்கு மிஞ்சினவர் யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டடான ஒரு ராட்சசனா இருந்தான், ராட்சச அதிபதியா இருந்தான் அவன். அப்போ வந்து அந்த மாளிகைகளெல்லாம் பார்க்கிறார்.
அந்த ஆஞ்சநேயர் வந்து அப்படியே ஆச்சரியமா இருக்கு அதை பாக்குறதுக்கு. ஏன்னா பூஜைகள்லாம் நடக்கிறது அங்க கோவில்ல. அந்தந்த வேலைக்கு என்னெல்லாம் நடக்கணுமோ, மத்தியான வேலையில காத்தால வேலையிலலாம் என்ன நடக்கணும், சந்தியா வேலையில என்ன பூஜைகள்லாம் பண்ணணுமோ அதனுடைய கோஷங்கள் எல்லாம் கேட்டுன்னு இருக்கு. அப்புறமா இந்த ராவண கிரகத்துக்குள்ள பார்த்தேன்னா லதா கிரகம்னு சொல்லுவா, கிரீடா கிரகம்னு சொல்லுவா. கிரீடான விளையாடுறது, விளையாட்டுக்காக இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்புறமா வந்து அந்த அந்த கிரகங்கள்லாம் பார்த்தேன்னா நவரத்னங்கள், முத்துக்கள், பவழங்கள், தங்கம், வெள்ளின்னு அப்படியே இழைச்சு இழைச்சு எல்லை அவனுடைய செல்வாக்க பிரதிபலிக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிளா அந்த அரண்மனையெல்லாம் தெரிஞ்சது. அங்க வந்து அப்படியே ஆஞ்சநேயர் அப்படியே வளப்ப பார்த்துட்டே போறார். அங்க ஒரு புஷ்பக விமானம் இருக்கு. அந்த புஷ்பக விமானத்துலதான் அந்த ராவணன் வந்து சீத்தையை அபகரிச்சுட்டு வரான். அது வந்து விஸ்வகர்மா அப்படி இழைச்சு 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 பண்ணின ஒரு விமானம். அதை வந்து என்னன்னா கோகர்ண கஷேத்திரத்துல ராவணன் கடுமையான தபஸ் பண்ணி, அதாவது 16,000 ஆண்டுகள் கடும் தவம் பண்ணி கடவுளை வந்து பிரம்மாவை வந்து சந்தோஷப்படுத்தி அந்த குபேரன் தன்னுடைய தம்பியான குபேரனை வந்து வின் பண்ணி அவன்கிட்டேருந்து எடுத்துட்டு வந்த ஒரு விமானமாக இருக்கு. புஷ்பகம் அப்படிங்கிறது ஒரு நவரத்னங்கள்ல ஒண்ணு. அது அங்க வந்து ஸ்ரீலங்கால ரொம்ப நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு தாது பொருட்கள். அதெல்லாம் வந்து வச்சு அப்படியே இழைச்சு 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 அந்த புஷ்பக விமானம் பார்க்கறதுக்கே ஒரு வினோதமாகவும் அழகாகவும் இருந்தது. இதெல்லாம் அவரு பார்த்துட்டே போறார். அப்போ பார்த்துட்டே போறம்போச்சே ராவணனுடைய அந்த புறத்துக்குள்ள நுழையிறார். அந்த புறம்னான அவருடைய குவீன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ எத்தனையோ கண்ட்ரீஸ்ல இருந்து ஜெயிச்சு இவன் ஜெயிச்சுட்டு வந்த ராட்சசிகள், ஆர் இவனுடைய அழக சௌந்தரியத்தை பார்த்து மோகித்து வந்த நிறைய பேரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அந்த புறத்துல பார்த்தேன்னா ராட்சசிகள் பலவிதமான உருவங்களோட இருக்கா. ஒருத்தருக்கு ஒரு கண் இருக்கும், ஒருத்தருக்கு ஒரு கண் இருக்காது. ஒரு ரொம்ப ரூபவதிகளா சில பேர் இருப்பா. அதுல அவர் வால்மீகி டிஸ்கிரைப் பண்ற போச்சே ஒவ்வொரு குதிரை மாதிரி ஃபேஸ் இருக்கு, மான் விழிகள் மாதிரி இருக்கு. ஸோ இப்படி எல்லாம் அந்த புறத்து எல்லாரையும் இவர் பார்த்துட்டே வர்றார். ஏன்னா இவர் வந்து ஒவ்வொரு இடமா இவர் போனோம் இல்லையா, தேடிட்டே போறார் இல்லையா. அப்போ இந்த மாதிரி அந்த புறத்துல போறம்போச்சே ஒரு இடத்துல ஒரு ஆள் படுத்துன்னு இருக்கிறத இவர் பாக்குறார். அப்போ அதுல படுத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே இவருக்கு வந்து ஒரு சந்தேகமா இருக்கு. என்னடா அது, அப்படின்னு ஒரு நிமிஷம் அங்கேயே நின்றுட்டு பார்த்தா அங்க வந்து குங்குமம், கஸ்தூரி, ஜவ்வாது, புனகு, அத்தர், அகில், சந்தனம், இது எல்லாத்தினுடைய வாசனைகள் தூக்கலா இருக்கு அந்த இடத்துல. இப்ப இருக்கக்கூடிய சென்டெல்லாம் என்ன, அவன் அந்த ஷோரூம்ல காமிக்கிற போது நல்ல ஸ்மெல் வருது, வீட்டுக்கு வந்து பார்த்தா அது மாதிரி அந்த ஸ்மெல்லே இருக்க மாட்டேங்கிறது. ஸோ இது அத்தனையும் கலந்த ஒரு ஒரு மகரந்த ஸ்மெல் அப்படியே அந்த ரூம் ஃபுல்லா, அரண்மனை ஃபுல்லா வந்துட்டு இருக்கு. அப்போ அங்க பார்த்தா 10 தலையோட ராவணன் படுத்துட்டு இருக்கான். அது எப்படி இருந்ததான், 2 5 தலை நாகம் படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்ததாம். இப்போ ஆஞ்சநேயருக்கு ஒரு நிமிஷம், அடடா, ராமபத்னியை தேடின்னு வந்த நானு சீதாவை முதல்ல பார்க்காம இந்த கொடுமைக்கார ராவணனை முதல்ல பார்க்கறபடி ஆயிடுத்தே அப்படின்னு இவருக்கு ஒரு நிமிஷம் தோன்றது. அப்போ அவனை உத்து பார்க்கற. அப்படி பார்த்தா அவனுடைய அந்த தேஜஸ், அவன் தூங்கிட்டு இருக்கான், அப்பவும் அவனுடைய அந்த ஃபேஸ்ல வந்து அவ்வளோ ஒரு தேஜஸ். அவனுடைய புஜங்கள், மோதிரம், 10 விரல்லையும் பெரிய பெரிய மோதிரம் போட்டுன்னு இருக்கான். விஷ்ணுவோட சண்டை போட்ட போது அந்த விஷ்ணு சக்கராயுதத்தால அவனை ராவணனை அடிச்ச இடம் அதெல்லாம் வடுக்களாக அவனுடைய உடம்புல அங்கங்க தெரியறது. இப்படியே அவர் வந்து ஆஞ்சநேயர் வந்து பார்த்துட்டே போனா இவர் ஒரு நிமிஷம் மனசுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. ச்சே, என்னடா அது, இந்த மாதிரி அந்த புறத்துல பெண்மணிகள்லாம் வந்து அனாயாசமா தூங்குறத நான் அப்படி பார்த்துட்டேனே அப்படின்னு என்னுடைய பிரம்மச்சரியத்துக்கு வந்து ஒரு களங்கம் ஏற்பட்டுருமே அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைக்கிறார். ஆனா அடுத்த நிமிஷமே மானை தேடின்னு போனா மான் கூட்டத்துல தானே மானை தேடணும். அது மாதிரி சீதா பிராட்டியை தேடின்னு வந்த நான் பெண்கள் இருக்கிற இடத்துல தானே நான் தேடணும். இத்தனை பெண்களை பார்த்தும் ஒரு ஆடையெல்லாம் விலகியெல்லாம் படுத்துன்னு இருக்கா, அந்த புறத்துல அப்படி இருக்கிற போச்சு அவ எதாச்சும் அவ படுத்துட்டு இருக்கா. ஆனா என்னோட இந்திரியங்கள்லாம் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு. இதனால என்னோட மனசுல வந்து ஒரு விதமான சஞ்சலமும் ஏற்படலை அப்படிங்கிறதையும் அவர் மனசுல தெளிவுபடுத்திக்கிறார். தெளிவுபடுத்திட்டே போனா பானசாலை, கிச்சன், அந்த பானசாலைக்குள்ள போறார். அங்க போனா பலவிதமான வியஜனங்கள், வியஜனங்கள்னா சாப்பாடு ஐட்டம்ஸ், மானு அதெல்லாம் அடிச்சு போட்டு பண்ணினா நான்வெஜ் ஐட்டம்ஸ், அண்ட் 6 விதமான ரசங்கள். அதுல வந்து இந்த கல், இந்த குடிக்கிறதுக்கு கல்லெல்லாம் லிக்கர்லாமும் அதுல அவளே தயார் பண்ணியிருக்கா. அதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. பாதி சாப்பிட்டது இருக்கு, பாதி சாப்பிடாம இருக்கு.
அந்த இடத்துல செதறி கிடக்கு. அப்படியாகப்பட்ட இந்த அந்தபுரத்தையும் புஷ்பக விமானத்தையும் பானசாலையையும் இவர் தேடிண்டே போறார். அங்க எங்கேயுமே காணமே, சீத்தைய காணமே, இத்தனை பெண்மணிகள் படுத்துன்னு இருக்காளே, அப்போ நான் வந்து பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ் தள்ளி போறார். அங்க பார்த்தோம்னா ஒரு அழகான பெண்மணி படுத்துன்னு இருக்கா. ஆஹா, நான் சீதா தான் இது, சீதா பிராட்டி தான் இது, சீதா பிராட்டி தான் அது, அவ்வளோ அழகா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு நிமிஷம் பாக்குறார். அப்புறம் ச ச ச ராமனை பிரிஞ்சு சீதைக்கு தூக்கமும் வருமா, இந்த மாதிரி ஒரு படுக்கையில தூக்கம் வருமா, மஞ்சத்துல தூக்கம் வருமா, இது வேற யாரோ அப்படின்னு அவர் யோசனை பண்ணா அது ராவணனுடைய பத்னியா இருக்கக்கூடிய மண்டோதரி, அந்த அந்தபுரத்துக்கு ஒரு அதிபதியா இருக்கக்கூடிய மண்டோதரி அது படுத்துட்டு இருக்காவ. அப்போ இவர் கன்வின்ஸ் ஆயிட்டார், ஆஹாஹா கண்டிப்பா இது சீத்தை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டேன்னு. இப்போ அடுத்தது அங்க எங்கேயுமே சீத்தைய கிடைக்கல, என்ன பண்றதுன்னு இவர் யோசனை பண்றார். நாளை தொடர்ல பார்க்கலாம். அடுத்த 10 ஸ்லோகம். கர்வித வாலி சம்ஹாரகராம் வானர தூத பிரேஷகராம் ஹிதகர லக்ஷ்மண சம்யுதராம். சுந்தரகாண்டம் அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கபிவர சந்தத சம்சிதராம் தத்கதி விக்ன துவம்சகராம். அவருக்கு ஏற்பட்ட விக்னங்களை எல்லாம் துவம்சம் பண்றார். சீதா பிராண தாரகராம், அது இன்னும் நம்ம வரல அந்த இடத்துக்கு. துஷ்ட தசானன தூஷிதராம் சிஷ்ட ஹனுமத் பூஷிதராம் சீதா வேதித காக்கவனராம் கிருதச்சூடாமணி தர்ஷனராம். அடுத்த 10 பார்த்திருக்கோம். நாளை தொடர்ல பார்க்கலாம்.